அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக எதிர்ப்பே இல்லாமல் வெற்றி பெறப்போகும் 10 தொகுதிகள். 18வது மக்களவைத் தேர்தலானது ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி தமிழகத்தில் ஒரே கட்டமாக நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவுகிறது. திமுக கூட்டணியே வலிமையான கூட்டணி என்றும் திமுக கூட்டணியே 40 இடங்களையும் கைப்பற்றும் என்று தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் தெரிவித்திருந்தது. அதே சமயத்தில் தற்பொழுதைய கருத்து கணிப்புகளோ திமுகவிற்கு சாதகமாக வரவில்லை. லயோலா கல்லூரி மற்றும் பேராசிரியர் ராஜநாயகத்தினுடைய கருத்து கணிப்புகள் திமுக
29 இடங்களை மட்டுமே கைப்பற்றும் என்று கூறப்பட்டுள்ளது.
இறுதி நேர கள நிலவரங்கள் மாறினால் திமுக 40 இடங்களையும் கைப்பற்றினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்று கூறப்படுகிறது. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திமுக கூட்டணியானது ஒரே ஒரு தொகுதியில் மட்டுமே தோல்வி அடைந்திருந்தது. தேனி தொகுதியில் 39 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றிருந்தது. இருப்பினும் இந்த முறையும் திமுக போட்டியிடும் 10 தொகுதிகளில் அவர்களை வீழ்த்த வலிமையான வேட்பாளர்கள் இல்லாததால் மிக சுலபமாக வெற்றி பெற்றுவிடும் நிலையில் உள்ளார்கள். அந்த 10 தொகுதிகள், அதில் முதல் தொகுதியாக கருதப்படுவது தூத்துக்குடி தொகுதி. தூத்துக்குடி தொகுதியில் திமுகவின் மகளிர் அணி தலைவியான கனிமொழி அவர்கள் போட்டியிடுகின்றார். இவரை எதிர்த்து அதிமுக சார்பில் சிவசாமி வேலுமணி அவர்கள் போட்டியிடுகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியானது தமிழ் மாநில Congress கட்சிக்கு இந்த தொகுதியை ஒதுக்கியுள்ளது. தமிழ் மாநில Congress கட்சியின் சார்பில் ஜெயசீலன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ரவீனா ரூத் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். தூத்துக்குடி தொகுதி என்பது நாடார்கள் நிறைந்த தொகுதி. கனிமொழி அவர்களின் தாய் நாடார் என்று கூறப்படுகிறது. எனவேதான் தூத்துக்குடி தொகுதியில் கனிமொழி நிற்பதாகவும் கூறப்படுகிறது. தூத்துக்குடி தொகுதியில் சென்ற முறை தமிழிசை சவுந்தரராஜன் கனிமொழியை எதிர்த்து போட்டியிட்டிருந்தார். அப்பொழுது கூட கனிமொழி அவர்கள் 56% வாக்குகளை பெற்றிருந்தார். இந்த முறை சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு வலிமையான வேட்பாளர்களை எந்த கூட்டணியும் நிறுத்தவில்லை. பாரதிய ஜனதா கட்சி தமிழ் மாநில Congress ஐ கொண்டு வந்து நிறுத்தியுள்ளது. அவர்களுக்கு இங்கு வாக்கு வங்கியே இல்லை. அதிமுகவில் சிவசாமி வேலுமணியை நிறுத்தியுள்ளது. இவரும் கனிமொழியை எதிர்க்கும் அளவிற்கு வலிமையான வேட்பாளராக இல்லை. இதனால் கனிமொழி அவர்கள் இந்த முறை மிக எளிமையாக வெற்றி பெற்று விடுவார் என்று கூறப்படுகிறது. இதற்கு காரணம் தூத்துக்குடியில் சிறுபான்மையினர்களினுடைய ஓட்டு அதிக அளவு உள்ளது. இந்த சிறுபான்மையினர்களினுடைய ஓட்டு அப்படியே சிந்தாமல் சிதறாமல் திமுகவுக்கு கிடைத்துவிடும். அதன் பின்பு திமுகவினுடைய ஓட்டு, கூட்டணி கட்சிகளினுடைய ஓட்டு கிடைக்கும் பட்சத்தில் மிக எளிமையாக வெற்றி பெற்று விடுவார். தென்காசி தனி தொகுதி. தென்காசி தனி தொகுதியில் திமுகவின் சார்பில் யு ராணி அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார்கள்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் தமிழக முன்னேற்ற கழக கட்சியின் தலைவரான ஜான் பாண்டியன் அவர்களும், அதிமுக தலைமையிலான கூட்டணியில் புதிய தமிழக கட்சியின் தலைவரான டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மதிவாணன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். தென்காசி தொகுதியில் தேவேந்திர குல வேளாளர்கள் நிறைந்துள்ளார்கள். எனவேதான் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் 9 முறை இத்தொகுதியில் போட்டியிட்டுள்ளார். ஆனால் 9 முறையும் தோல்வியடைந்துள்ளார். தேவேந்திரகுல வேளாளர்களின் கட்சியை சார்ந்த இருவரும் தலைவர்கள் ஒரே தொகுதியில் போட்டியிடுவதால் இந்த மக்களின் வாக்குகள் இவர்கள் இருவருக்கும் பிரிந்து விழுந்துவிடும். இது போக மற்ற வாக்குகள் அனைத்துமே வெவ்வேறு கட்சிகளுக்கு விழும். குறிப்பாக சிறுபான்மையினர்களினுடைய ஓட்டும் திமுகவுக்கு கிடைத்துவிடும். மற்ற சமூக மக்களினுடைய ஓட்டுகள் குறிப்பாக ஜான் பாண்டியனுக்கோ அல்லது கிருஷ்ணசாமிக்கோ விழாது. இந்த ஓட்டுக்கள் அனைத்தும் திமுக, அதிமுக போன்ற கட்சிகளுக்கே விழும். இதனால் திமுக இங்கு வெற்றி பெறுவது மிக சுலபம் என்று கூறப்பட்டுள்ளது. திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி. திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் சென்ற முறை தமிழகத்திலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வெற்றி பெற்றிருந்தது. திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட அதிமுக அவ்வளவாக ஆர்வம் காட்டுவது இல்லை. சென்ற முறையும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அதிமுக ஒதுக்கி இருந்தது. இந்த முறையும் SDPI என்ற கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கிவிட்டது. இக்கட்சியின் சார்பில் முகமது முபாரக் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். திமுகவானது திண்டுக்கல் தொகுதியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கியுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அக்கட்சியினுடைய பொருளாளரான திலகபாமா அவர்கள் போட்டியிடுகிறார்கள். கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் திமுக ஆதரவோடு சச்சிதானந்தன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். எனவே ஐ. பெரியசாமி போன்ற பெரும் திமுகவினுடைய தலைவர்கள் இத்தொகுதியில் உள்ளார்கள். இரு அமைச்சர்கள் இத்தொகுதியில் உள்ளார்கள். எனவே திமுக இந்த தொகுதியில் கணிசமான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுவிடும் என்று கூறப்படுகிறது. சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி. கார்த்தி சிதம்பரம் சென்ற முறையே மிக எளிமையாக வெற்றி பெற்றிருந்தார். இவரது ராசியோ என்னவோ தெரியவில்லை, இவர் போட்டியிடும் பொழுது எப்பொழுதுமே இவருக்கு எதிராக நிறுத்தப்படும் வேட்பாளர்கள் இருமுறையும் வலிமையற்ற வேட்பாளர்களாக இருப்பதனால் சிவகங்கை தொகுதியில் சென்ற முறையும் வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறையும் சிவகங்கை தொகுதியில் எளிதாக வெற்றி பெற்று விடுவார் என்று கூறப்படுகிறது. சிவகங்கை தொகுதியில் முக்குலத்தோர் யாதவர்களினுடைய வாக்குகள் அதிகமாக உள்ளது. தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் கோட்டைகளில் ஒன்றாக கூறப்படுவது தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதி. இத்தொகுதியில் எஸ்.எஸ். பழனிமாணிக்கம் அவர்கள் 9 முறை போட்டியிட்டு 6 முறை திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். அதிமுகவில் இருந்த தற்பொழுது OPS அணியில் இருக்கின்ற வைத்திலிங்கத்தின் தொகுதி. அவர் OPS அணியில் இருப்பதனால் தஞ்சாவூர் தொகுதியில் அதிமுக போட்டியிட அவ்வளவாக ஆர்வம் காட்டவில்லை என்றாலும் கூட வலிமையான வேட்பாளரை நிறுத்தவில்லை. எனவே தஞ்சாவூர் தொகுதியில் திமுக எளிமையாக வெற்றி பெற்றுவிடும். திமுகவின் சார்பில் இந்த முறை முரசொலி என்பவர் புதுமுகமாக அங்கு நிறுத்தப்பட்டுள்ளார். இருப்பினும் கூட அவரது வெற்றி என்பது உறுதியாகிவிட்டதாகவே கூறுகிறார்கள்.
பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கருப்பு முருகானந்தமும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஹுமாயூன் கபீர் அவர்களும் நிறுத்தப்பட்டுள்ளார்கள். இவர்கள் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு பெரும் வேட்பாளர்கள் இல்லை. கருப்பு முருகானந்தம் அவர்கள் சட்டமன்ற தேர்தலிலேயே போட்டியிட்டு வெறும் 5% வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார். அவர் தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தலுக்கு போட்டியிடுகிறார். இதனால் முரசொலி அவர்கள் எளிமையாக வெற்றி பெற்று விடுவார். அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் கோட்டைகளில் ஒன்றாக கருதப்படுவது அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி. சில காலம் இதில் பாமகவும் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்த ஒரு தொகுதி. இந்த முறை திமுகவின் சார்பில் திரு ஜெகத் ரட்சகன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இவரை எதிர்த்து பாமகவின் சார்பில் வழக்கறிஞர் பாலு அவர்களை நிறுத்தியுள்ளார்கள். அதிமுகவின் சார்பில் AL Vijayan அவர்கள் நிறுத்தப்பட்டுள்ளார்கள். தற்பொழுதைய கள சூழலில் ஜெகத் ரட்சகன் அவர்களே பெருவாரியான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்று விடுவார் என்று கூறப்படுகிறது. திருபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி இதுவும் திமுகவின் கோட்டைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இங்கு திமுகவினுடைய பொருளாளரான DR Balu அவர்கள் நிறுத்தப்பட்டுள்ளார். இவரை எதிர்த்து அதிமுக சார்பில் பிரேம்குமார் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சி தமிழ் மாநில Congress உக்கு இத்தொகுதியை விட்டு கொடுத்து விட்டது. இந்த தொகுதியில் அதிமுக சார்பிலும் DR பாலுவுக்கு நிகரான வலிமையான வேட்பாளர் இல்லை. எனவே DR Balu அவர்கள் இத்தொகுதியில் எளிமையாக வெற்றி பெற்று விடுவார். அதற்கு அடுத்ததாக தலைநகரில் உள்ள 3 தொகுதிகள். மத்திய சென்னை தொகுதி. மத்திய சென்னை தொகுதியும் திமுகவின் கோட்டைகளில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இங்கு திமுகவின் சார்பில் மீண்டும் தயாநிதி மாறனை நிறுத்தப்பட்டுள்ளார். இவர் இங்கு வெற்றி பெற்று அமைச்சராகவும் இருந்துள்ளார். தற்பொழுதைய இத்தொகுதியின் எம்பியாகவும் இருந்து வருகிறார். மீண்டும் இவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. மத்திய சென்னை தொகுதியை அதிமுக தேமுதிகவுக்கு விட்டு கொடுத்து விட்டது. தேமுதிக சார்பில் திரு பார்த்தசாரதி அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வினோஜ் பி செல்வம் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். வினோஜ் பி செல்வம் அவர்கள்
பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பிலிருந்தே இத்தொகுதியில் தேர்தல் களப்பணி ஆற்றி வருகிறார். இவர் இளைஞர் என்பதனால் தீவிரமாகவும் சுறுசுறுப்பாகவும் இத்தொகுதியில் பணியாற்றி வருகின்றார்.
அதே சமயத்தில் இவர் கணிசமான வாக்குகளை பெற்றாலும் கூட தயாநிதி மாறனை தோற்கடிக்க முடியாத நிலையிலேயே உள்ளார். திமுகவிற்கு இங்கு அதிக அளவு வாக்கு வங்கி உள்ளது. பாரதிய ஜனதா கட்சியால் திமுகவை வீழ்த்த முடியாது என்றும் கூறப்படுகிறது. வடசென்னை தொகுதி திமுக சார்பில் மருத்துவர் கலாநிதி வீராசாமி அவர்கள் நிறுத்தப்பட்டுள்ளார். அதிமுகவின் சார்பில் ராயபுரம் மனோ அவர்கள் போட்டியிடுகிறார். BJPயின் சார்பில் பால் கனகராஜ் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அமுதினி போட்டியிடுகிறார்கள். இத்தொகுதியில் கலாநிதி வீராசாமி வெற்றி பெறுவது மிக சுலபம் என்று கூறப்படுகிறது. ராயபுரம் மனோ Congress கட்சியிலிருந்து தற்பொழுதுதான் அதிமுகவிற்கு வந்தவர். இவருக்கு அதிமுகவின் சார்பில் சரியான ஒத்துழைப்பு கிடைக்கவில்லை என்றும் களப்பணி ஆற்றுவதில் சுணக்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. எனவே கலாநிதி வீராசாமியே இத்தொகுதியில் எளிமையாக வெற்றி பெற்று விடுவார். இதேபோன்று திருவள்ளுவர் தொகுதி. திருவள்ளூர் தொகுதியை திமுக Congress கட்சிக்கு விட்டுக் கொடுத்துள்ளது. Congress கட்சியின் சார்பில் முன்னாள் IAS அதிகாரியான சசிகாந்த் செந்தில் அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார்கள். இவரை எதிர்த்து தேமுதிக சார்பில் திரு நல்லதம்பி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பாலகணபதி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜெகதீஷ் சந்தர் அவர்களும் நிறுத்தப்பட்டுள்ளார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நிறுத்தப்பட்டுள்ள பாலகணபதி அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சார்ந்தவர். சசிகாந்த் அவர்கள் பறையர் சமூகத்தைச் சார்ந்தவர். இத்தொகுதியில் பறையர் கணிசமாக வசித்து வருவதனால் சசிகாந்த் IAS அவர்கள் எளிதில் வெற்றி பெற்று விடுவார் என்று கூறப்படுகிறது. நன்றி.